பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன். இனி எனக்கு உதவி செய்வதற்கு கூட யாருமே இல்லை என்கிற நிலையில் என்னுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய புருஷனார் என்னை கைவிட்டு விட்டார். என்னுடைய பிள்ளைகள் என்னை கைவிட்டு விட்டார்கள். நான் தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவி செய்பவர் யார் என்று பலர் தெய்வ சமூகத்தில் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு வேண்டியவைகளை எல்லாம் நான் திருப்பி தருவதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கும் உன் மத்தியில் நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், இழந்து போனவைகளை எல்லாம் நீ திருப்பிக் கொள்ளுவாய் என்று ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறார்கள். ஆவிக்குரிய காரியங்களை இழந்து போய் நிற்கிறார்கள். உலக காரியங்களை இழந்து போய் நிற்கிறார்கள். நான் என்ன செய்வேன், என் குடும்பம் தத்தளித்து கொண்டிருக்கிறதே, நான் ஒரு காலத்தில் அதிகமாய் தேவனை ஆராதித்தேன், தேவ சமூகத்தில் அமர்ந்து கொடுத்தேன், தேவனுடைய வார்த்தையை கேட்டேன், வேதம் வாசித்தேன், ஜெபித்தேன். ஆனால் இன்றைக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியவில்லையே, வேதம் வாசிக்க முடியவில்லை, ஆலயத்தில் போய் உட்கார்ந்து கொள்ள முடியவில்லை, உபவாசிக்க முடியவில்லை, எல்லாவற்றையும் இழந்தது போல, என்னிடத்தில் இருந்த கிருபையெல்லாம் இழந்தது போல, நான் தன்னம் தனியாய் தவித்தது போல இருந்து கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன் என்று ஆண்டவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. என்னுடைய உலக நன்மைகள் இழந்து போய்விட்டது, என்னுடைய வேலை இழந்து போய்விட்டது, நான் ஒரு தவறுமே செய்யவில்லை, என்னுடைய காரியத்தை சத்துருவானவன் எல்லாவற்றையும் இழக்க செய்துவிட்டான், நான் என்ன செய்வேன், குடும்பத்தை எப்படி நடத்துவேன், நான் பொருளாதாரத்துக்கு என்ன செய்வேன், என் பிள்ளைகளுடைய காரியத்தில் நான் என்ன செய்வேன், இப்படி பல பேர் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் இழக்க வைத்த சத்துரு இன்றைக்கும் குடும்பத்துக்குள் வேட்டையாடி கொண்டிருக்கிறான். எல்லா நன்மைகளையும் ஒரு காலத்தில் கொடுத்து உயர்த்தி வைத்து கடைசியில் எல்லாவற்றையும் அபகரித்தது போல இன்றைக்கு நற்கதியாய் தெருவில் விட்டது போல் நிற்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு.
சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பல தவிப்புகளோடு நற்கதியோடு இன்றைக்கு அழுது விழித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பாரத்தை எல்லாம் தேவ சமூகத்தில் இறக்கி வையுங்கள். மனிதனிடத்தில் சொல்லும்போது அவன் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுவானே தவிர உங்களுக்கு உதவி செய்வதற்கு வருவதில்லை, உங்களுக்குரிய காரியங்களை பார்க்க வருவதில்லை, உங்களுக்கு தேவையானவைகளை செய்து தருவதற்கு வருவதில்லை. ஆனால் நீங்கள் என் சமூகத்தில் வந்து அமர்ந்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்து கொடுப்பதற்கு, உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் திருப்பி தருவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் இழக்க செய்துவிட்ட சத்துரு இனி உங்கள் கரத்தில் ஒன்று தருவதில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். எவைகளையெல்லாம் இழந்து போனாயோ அவைகளையெல்லாம் நான் உனக்கு திருப்பி தரப்போகிறேன். சத்துரு வெட்கப்படுத்துகிற அளவில் நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் குடும்பத்துக்குள் வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய, உன் பிள்ளைகளை வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய, உன் தொழிலை வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய, உன் ஊழியத்தை வேட்டையாடி கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படும். சத்துரு என் குடும்பத்தில் உலாவுவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்று. ஏனென்றால் நான் உன் குடும்பத்தில் உலாவப் போகிறேன், நான் உன் பாளையத்தில் உலாவப் போகிறேன், நான் உன் இருதயத்தில் உலாவப் போகிறேன். நான் அங்கு வரும்போது சத்துருவின் இருள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்படும், சத்துருவின் மந்தாரங்கள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்படும். நீதியின் சூரியனாகிய தெய்வம் உன் மத்தியில் உலாவும் போது அந்த இடத்துல வெளிச்சம் உண்டாகும். ஒழுங்கின்மையும் வறுமையுமாய் கிடந்த இடத்துல வெளிச்சம் உண்டானது போல உன்னுடைய குடும்பத்தில் ஒழுங்கின்மையும் வறுமையுமாய் கிடந்தவைகளெல்லாம் மாற்றப்பட்டு கரடானவைகளெல்லாம் நேராக்கப்படும், சமமாக்கப்படும், கோணலானவைகளெல்லாம் செவ்வையாக்கப்படும். உன் வாழ்க்கை தரம் உயர்த்தப்படும். எதை எந்த இடத்துல இழந்தாயோ அதே இடத்துல உன்னை நான் உயர்த்துவதற்கு, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு நான் இன்றைக்கு உன் மத்தியில் உலாவப் போகிறேன். உன் குடும்பத்தில் நான் வரப்போகிறேன், உன் குடும்பத்தில் ரட்சிப்பை தரப்போகிறேன். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவரே நான் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறேன், எனக்கு இனி உதவி செய்வது யார் என்ற நிலையில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில் வாருங்கன்னு சொல்லி எத்தனை பேர் ஆண்டவரை வாஞ்சித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் அந்த கிருபைகளை அளிக்கப் போகிறார். உங்கள் குடும்பத்தில் திருப்பி தருவதற்கு ஆண்டவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் ஒருபோதும் குறைபட்டு நிற்பது இல்லை, ஒருபோதும் சோர்ந்து போய் இருப்பதில்லை. எந்த நன்மையும் கிடைக்கலையே, எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே என்று புலம்புவதற்கில்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் கர்த்தர் அளவில்லாமல் ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஊற்றி கொடுப்பதற்கு அவர் சித்தமுள்ளவராய் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் ஜீவனுள்ள தகப்பனாய் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். வாஞ்சையோடு கேட்கிறீர்களா? ஆண்டவரே, என் மத்தியில் நீர் உலாவுகிறதற்காக நாங்கள் ஆசைப்படுகிறோம் ஆண்டவரே. என் கரத்தை நீர் பிடிப்பதற்காக நான் ஆசைப்படுகிறேன் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உம்முடைய கரத்தை பிடித்தால் நாங்கள் விட்டு விடுவோம் ஆண்டவரே, நாங்கள் வழிமாறி போய்விடுவோம் ஆண்டவரே. ஆசைகளை இச்சைகளை பார்க்கும்போது எங்கள் கரம் உம்முடைய கரத்திலிருந்து விடுபட்டு போய்விடுமே ஆண்டவரே. நீர் எங்கள் கரத்தை பிடிப்பீரே ஆனால், நீர் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்துல கரெக்டாய் கொண்டு போய் விடுவீரே ஆனால் நாங்கள் அந்த இடத்துல மேன்மையாய் இருப்போமே ஆண்டவரே. எத்தனையோ சத்துருக்கள் எங்களை விழத்தள்ளுவதற்கு வந்த போதிலும் நீர் எங்களை விட்டு விடாமல் எங்கள் கரத்தை இறுக பிடித்து கொண்ட தெய்வம், நாங்கள் இழந்து போனவைகளையெல்லாம் எங்கள் கரத்தில் தந்ததற்காக நாங்கள் உம்மை துதிக்கணும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி எத்தனை பேர் விரும்புகிறீர்களோ அத்தனை பேரும் ஆண்டவருடைய முகத்தை நோக்கி கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். இந்த காலை பொழுதுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளப் போகிறாய் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில இழந்து போனவைகளையெல்லாம் திருப்பிக் கொள்ளுவதற்கு தேவன் கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சுகத்தை இழந்து நிற்கிறோம், பிள்ளைகளுடைய காரியத்தில் உள்ள நன்மைகளை இழந்து நிற்கிறோம், அநேக காரியங்களில் தோற்று போய் நிற்கிறோம். இழந்தவர்களாய் நாங்கள் நிற்காதபடிக்கு இழந்து போனவைகளை திருப்பி தருவதற்கு கர்த்தர் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேயும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. அந்தந்த குடும்பங்களிலே எவைகளை இழந்து போய் நிற்கிறார்களோ அவைகளை தேவன் திருப்பி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சத்ருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு விட்டதற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.